சிங்கம் ஒரு சிங்கம் எப்போ எதுலயும் சிங்கம் உள்ளதுன்னா அந்த சவுண்ட்ல ஒரு எட்டு கிலோமீட்டருக்கு சும்மா அதிரும் எல்லா திசைகளும் அதிரும் அப்படிப்பட்ட அந்த சிங்கம் வேட்டைக்கு மட்டும் தான் வெளியில வரும் வேடிக்கை பார்க்கறதுக்கெல்லாம் வெளியில வராது வேட்டையில கூட உயிரோடு இருக்கிற மிருகங்களை தான் வேட்டையாடும் பெரும்பாலும் தன்னை விட பெரிய சைஸ் உள்ள மிருகங்களை தான் குறி வச்சு தாக்கும் ஜெயிக்கும் எவ்வளவு பசியில் இருந்தாலும் உயிர் இல்லாததை கெட்டு போனத தொட்டு கூட பார்க்காது அப்படிப்பட்ட அந்த சிங்கம் அவ்ள ஈஸியா எதையும் தொடாது விடாது காட்டோட நாலு பக்கமும் மார்க்கிங் மை டெரிட்டரி தானே வகுக்கும் அப்படிதான் காட்டையை தன்னோட கண்ட்ரோல் வச்சிருக்கும் சிங்கத்துக்கு கூட்டத்தோடு இருக்கிறதுக்கும் தெரியும் தனியா இருக்கிறதுக்கும் தெரியும் அப்படியே தனியா வரணும்னு நினைச்சாலும் அஞ்சாமா அலட்டிக்காம சும்மா கெத்தா தனியா வந்து அத்தனை பேருக்கும் தண்ணி காட்டும் எப்போ எதிலையும் தன்னோட தனித்தன்மை இழக்கவே இழக்காது எஸ் லயன் இஸ் ஆல்வேஸ் அ லாயன் தேர் ஆர் சோ மெனி ஜாக்கிள்ஸ் அண்ட் அதர் ஆனிமல்ஸ் இன் தி பாரஸ்ட் பட் தேர் வில் பி ஓன்லி ஒன் லயன் சிங்கத்தை பத்தி பேசிட்டு நம்ம சிங்க குட்டிகளையும் சிங்க பெண்களையும் பத்தி நம்ம பேசாமல் இருக்க முடியுமா அவங்கள எப்படி நான் மறப்பேன் அவங்கள என்னுடைய உயிராச்சே என் நெஞ்சில் கொடி இருக்கும் என்னுடைய தோழர்களுக்கும் தோழிகளுக்கும் நேரில் வர முடியாத சூழல்ல வீட்டில் இருந்துகிட்டே நம்மளுடைய இந்த மாநாட்டில் நேரலை வாயிலாக கலந்துகிட்டு இருக்கிற என்னுடைய அம்மாக்கள் அக்கா தங்கைகள் அண்ணன் தம்பிகள் நண்பர்கள் அனைவருக்கும் என்னுடைய உயிர் வணக்கம் என்னோட உயிர் வணக்கம் என்னோட உயிர் வணக்கம்